ஹாய், நாங்கள் வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே தான் போயிருந்தோம். காலையில் 7:30 கிளம்பிட்டோம். ஸோ அர்ச்சனைக்கு தேவையான பொருளெல்லாம் கீழே வாங்கிட்டு அப்புறம் ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். காலையில் வெள்ளனாவே போயிட்டோம். பட் இருந்தாலும் வெயில் காலையிலே வந்துடுச்சு. அப்புறம் என்ட்ரன்ஸ் மேலே கஷ்டப்பட்டு ஏறிட்டோம் எப்படியோ. ஸோ தீபம் ஏற்றுற இடம் இருந்துச்சு. அங்கே நானும் அம்மாவும் தீபம் ஏற்றினோம். என்ட்ரன்ஸ் ரைட் சைடு இருந்துச்சு தீபம் ஏற்றுற இடம். உள்ளே என்ட்ராகும்போதே பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட ரொம்ப அழகாகவே ஒரு ஸ்டாச்சு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் சைடில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டாச்சுலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து சாமி உள்ளே போகிறதுக்கானது. உள்ளே வந்து எங்களை வீடியோ எடுக்க விடலை, எடுக்கக்கூடாது, அதுவும் நமக்கு தெரியும். ஸோ வெளில வந்துட்டோம். அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு சைட் பை சைடு என்னென்ன சாமி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே வந்து தேர் வச்சுருந்தாங்க உள்ளே. எனக்கு வந்து இந்த கோயில் பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வயசில் போயிருக்கேன். பட் அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன். எனக்கு வந்து எங்கள் ஊரில் விராலிமலை அப்படின்னு ஒரு முருகன் கோயில் இருக்குது அந்த ஊரில். ஸோ அங்கே பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் சைடு அங்கே இப்படி தான் இருக்கும். அதுவும் நல்ல பிரசித்தி பெற்ற கோயில் தான். நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் போடுறேன் அங்கே போயிருக்கும்போது. அப்புறம் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அர்ச்சனையும் பண்ணிட்டோம். அர்ச்சனை வந்து உள்ளே பண்ணலை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இந்த மாதிரி ஸ்டாச்சு வந்து. அப்புறம் கோயிலுக்கு போய்ட்டு பிரசாதம் சாப்பிடாம எப்படி? ஸோ அதனால் பிரசாதம் வாங்கிக்கிட்டோம். புளியோதரை ஒன்று, அப்புறம் பொங்கல், அப்புறம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து பாவா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அஷ்மி வந்து பொங்கல் சாப்பிட மாட்டேன்ட்டான். ஸோ அவள் புளியோதரை சாப்பிட்டான். நிவிக்கு வந்து பொங்கல் ஊட்டி விடலாம், 6 மாதம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஏற்கனவே வந்து பங்குனி விரதத்தப்போ பாயசம் லைட்டாக ஊட்டி விட்டுருந்தோம். இப்போது சரி கோயிலில் வந்து பிரசாதமாக பொங்கல் ஊட்டி விடலான்னு ஊட்டி விட்டோம். எல்லாருமே, அம்மா, நான், பாபா எல்லோரும் ஊட்டி விட்டுருந்தோம். ஸோ நிவி வந்து ஸ்வீட் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட்றா. அவளோட இதை வச்சு தெரியுது. நிறைய ஸ்வீட்ஸ் கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்றா. அதுக்கப்புறம் அம்மாவும் எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி. ஸோ அழகாக எல்லாருமே ஸ்நாக்ஸ் வந்து விரும்பி சாப்பிட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருந்தோம் நிறையா. அண்ட் இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணுறது. இங்கே தான் அர்ச்சனை பண்ணுறாங்க, உள்ளெல்லாம் பண்ணலை. ஸோ இது வந்து தீபம் ஏற்ற. அப்புறம் வந்து எந்த கோயிலுக்கு போனாலுமே கீழே கை குழந்தைய போட்டு எடுக்கிறது வந்து நல்லது. ஸோ வெளியில் நிறைய கடைகள் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு இதெல்லாம் வச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அஷ்மி எனக்கு வேணும்னு சொன்னாங்க, அவளுக்கும் வச்சு விட்டோம். செலக்ட் பண்ணி இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு அஷ்மியோட செலெக்ஷன் தான் இந்த டிசைன்லாம். ஸோ எனக்கு இதுதான் வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சி கேட்டால் அண்ட் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. ஃபைனலாக பாருங்கள் எங்களோட அவுட்ஃபிட்.